வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் அம்பாசமுத்திரம் ஊரை ஒட்டி பிரம்மதேசம் போகிற ரோட்டு மேலேயே ஒரு நாலு ஏக்கர் பத்து சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த தென்னங்கன்றுகள் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி. நல்ல ரோட் ஃப்ரண்டேஜோடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பது டு நானூறு அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம அம்பாசமுத்திரம் யூனியன் ஆஃபீஸ்லேருந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது, ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. பிரம்மதேசம் ஊருக்கு முன்னாடியே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஒரு போர்வெல் இருக்குது. அதிலிருந்து டீசல் மோட்டரை வச்சு வாட்டர் எடுத்து விவசாயம் பார்க்குறாங்க. பக்கத்துலேயே குளம் இருக்குது. நல்ல தண்ணி செழிப்பான ஏரியா. டீசல் மோட்டர் ரொம்ப யூஸ் பண்ண பண்ணுறது இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கம் பாபநாசிலிருந்து வர்ற தண்ணி வர்ற கால்வாய், தென் பக்கம் கொஞ்சம் தூரத்தில் கடனாநதி டேமில் இருந்து வர்ற குளத்து பா குளத்து பாசனம். ஸோ வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியா இது. நம்ம அம்பையிலேருந்து ஆலங்குளம் போகிற ரோடு. இதில் லெஃப்ட் சைடு இந்த ரோடு போகுது பார்த்தீங்களா, இது வந்து யூனியன் ஆஃபீஸ்க்கு அடுத்து அப்படி பிரம்மதேசம் போகிற ரோடு. இந்த ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு ஒட்டி வடக்கு பக்கமாக ஒரு கால்வாய், அந்த கால்வாய்க்கு அடுத்து நம்ம இடம். இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்க கால்வாய் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பாலம் போடுறதுக்கு அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்கள் பாலம் அமைச்சிக்கலாம். அதுக்கு உண்டான அப்ரூவல் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நானூறு அடி இருக்கும். ஒரு பாலம் போட்டால் போதும், நம்ம இடத்தும் அப்படியே ரோட் டச்சிலே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பது தென்னை மரங்கள் கன்றுகள் இருக்குது. ஒரு வருஷம் கன்று நானூறு போட்டிருக்காங்க. கொஞ்சம் பட்டிருக்கு, மீதி எல்லாமே இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் கொய்யா மரங்கள், நெல்லி மரங்கள், மாமரங்களும் வச்சுருக்காங்க. பராமரிப்பு ரொம்ப கம்மி. பராமரிப்பு இல்லைன்னு தான் கார்டன் இப்படி இருக்குது. நம்ம இடத்துக்குள்ளே ஒரு தொட்டி இருக்குது. டீசல் மோட்டர்லேருந்து வர டீசல் மோட்டர் மூலமாக ஆழ்துளை கிணத்துலேருந்து வர்ற தண்ணி இது. மேக்ஸிமம் இந்த இடத்துக்கு, இந்த தோப்புக்கு குளத்து பாசனத்துலேருந்து தான் தண்ணி பாயுது. எப்போதுமே தண்ணி இருக்கும். அம்பை ஏரியா வந்து எப்போதுமே செழிப்பாக இருக்கும். இதில் வந்து குளத்து பாசனமே மேக்ஸிமம் முடிஞ்சிடும். பராமரிப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தான் தோப்பு இப்படி இருக்குது. இதுக்கு இடையில கொஞ்சம் இடம் மட்டும், ஒரு ஏக்கர் மட்டும் நல்லா பராமரித்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த தோப்பை வாங்குறவங்க ஃபுல்லாக நல்லா பராமரித்தாங்கன்னா ஒரு சூப்பர் தோப்பு அம்பை ஊரை ஒட்டியே வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினைக்க நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அம்பாசமுத்திரம் பக்கத்தில் வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரமோட் பண்ணி நாங்கள் சேல் பண்ணி தரோம். நல்ல விவசாய நிலம் அம்பாசமுத்திரம் ஊரை ஒட்டியே இருக்குது. நம்ம இடத்துக்கு தென் பக்கமாக ஒரு சின்ன மலையும் வடக்கு பக்கமாக ஒரு கால்வாயும் இருக்குது. வாஸ்துபடி ஒரு பெரிய ப்ளஸ்ஸும்பாங்க. ஸோ விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிடுங்க. கொய்யா நிறையா பூத்துருக்குது, காயும் நிறைய வருது. மண் நல்ல வளமான மண். விவசாயம் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
இது பிரம்மதேசம் ஊர். பிரம்மதேசம் ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. பிரம்மதேசம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஊர். இந்த ஊருக்கு அடுத்த கிழக்கு பக்கமாக நம்ம இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பிரம்மதேசம் ஊருக்கு போகிற ரோட்டு மேலே நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.